செய். வெக்கங்கெட்ட வெங்கடேசனை கைது செய், கைது செய். தமிழர்கள் ஓட்டு இனிக்கிறதா? தமிழர்கள் ஓட்டு இனிக்கிறதா? தமிழர் கொடுத்த செங்கோலை பாராளுமன்றத்தில் வைக்கும் போது உனக்கு மட்டும் வலிக்கிறதா? உனக்கு மட்டும் வலிக்கிறதா? தமிழர்கள் ஓட்டு இனிக்கிறதா? தமிழர் கொடுத்த செங்கோலை இந்திய பாராளுமன்றத்தில் வைக்கும் போது உனக்கு மட்டும் இனிக்க வலிக்கிறதா? கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். வெக்கம் கேட்ட வெங்கடேசன் பேச்சை கண்டிக்காத தமிழக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், இது பாஜகவின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், இது அண்ணாமலையார் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், இது பாஜக இளைஞர் அணியின் ஆர்ப்பாட்டம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. மாபெரும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை சீரோடும் சிறப்போடும்.
நம்மளதான் கைது செய்யறாங்க, அதிமுக கைது செய்யறது இல்லை. அதிமுக எப்படின்னா கைது செய்வாங்க? அதிமுக திமுக பங்காளிங்கன்னு திமுக கட்சிக்காரன் என்ன சொல்றாங்க? தேர்தல் என்ன சொல்றான்? அப்பா அதிமுக காரங்க ஜெயிச்சிருங்கப்பா, நானும் நீங்க பங்காளி மாதிரி. பங்காளி மாதிரினா அயோக்கியர்கள் மாதிரி. ரெண்டு அயோக்கியர்கள் பங்காளின்னு பேசிக்கிறானுங்க. ஆனா ரெண்டு பங்காளிகளும் உள்ள தூக்கி சூளுக்கு எடுக்கிறதுக்காக ஒரு காவல்துறை அதிகாரிகளை கட்சியோட தலைவனாக வந்திருக்காங்க. 2026 இந்த மாநிலத்தின் முதலமைச்சராக annamalai அவர்கள் அமரப் போகிறார், உங்கள் கொட்டத்தை அடக்கப் போகிறார் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.
செய். தமிழின துரோகி வெங்கடேசனே ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். தமிழின துரோகி சு வெங்கடேசனே ராஜினாமா செய். தமிழர்கள் அளித்த வாக்கு உனக்கு இனிக்குதா?
தமிழர்கள் அளித்த வாக்கு உனக்கு இனிக்குதா? தமிழர்கள் கொடுத்த செங்கோலை பாராளுமன்றத்தில் வைக்கும் பொழுது உனக்கு வலிக்குதா? தமிழர்கள் கொடுத்த செங்கோலை பாராளுமன்றத்தில் வைக்கும் போது வெங்கடேசனே உனக்கு வலிக்குதா? மானங்கட்ட வெங்கடேசனே பதவி விலகு, பதவி விலகு. வெக்கங்கட்ட வெங்கடேசனே பதவி விலகு, பதவி விலகு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாஜக இளைஞரணியின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், அண்ணாமலையாரின் ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம், தமிழர்களின் போராட்டம். வெளியேறு, வெளியேறு, தமிழ்நாடை விட்டு வெளியேறு, தமிழின துரோகியை வெளியேறு, சு வெங்கடேசன் எம்பியை வெளியேறு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வெங்கடேசன் எம்பியை கண்டிக்கின்றோம். ஜெய்ஹிந்த். இந்த கூட்டத்திற்கு இறுதியாக நன்றி உரை சொல்ல இந்த கூட்டத்தினை ஏற்பாடு செய்த மதுரை நகர் மாவட்டத்தினுடைய இளைஞரணி தலைவர் அருண்குமார் அவர்களை நன்றி உரை சொல்லுமாறு அழைக்கின்றேன்.
இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு எங்களை கேட்ட உடனே இளைஞரணி நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ண ஆவலா இருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே எங்களுக்கு அனுமதி கொடுத்த மாவட்ட தலைவர் மகா சுசீந்திரன் அவர்களுக்கும், நாங்க கூப்பிட்டோன்னே வர்றோம்ப்பா இளைஞரணி மாநில தலைவர் நான் வர்றேன், நீங்க சிறப்பாக ஏற்பாடு பண்ணுவீங்க நம்பிக்கை இருக்கு, நாங்க கண்டிப்பா வர்றேன்னு சொன்ன எங்க மாநில தலைவர் அண்ணன் ரமேஷ் அவர்களுக்கும், இந்த கூட்டத்தை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்ய என்னோடு உணர்கின்ற என்னுடைய மாவட்ட பொதுச் செயலாளர்கள் காசிராஜன் மற்றும் முகேஷ்குமார் மற்றும் துணைத் தலைவர்கள் பிரகாஷ்ராஜ் மற்ற அனைத்து.